Hi friends, welcome back to the channel zyarrecipes. நம்ம இன்றைக்கி இந்த வின்டர் சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு சுட சுட இட்லி, ஒரு சூடான சிம்பிளான சாம்பார், அதே மாதிரி ஒரு சிம்பிளான பூண்டு chutney தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த வின்டர் சீசனுக்கு இந்த சாம்பார் chutney இட்லி காம்பினேஷன் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் இல்லை கால் கப் அளவு பருப்பு எடுத்துக்கோங்க. பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இந்த பாசிப்பருப்பு அளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு பேர் அளவு தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதோட ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதோட ரெண்டே ரெண்டு தக்காளி. தக்காளி வந்து நல்லா மீடியம் சைஸ் தக்காளியாக எடுத்துக்கோங்க. தக்காளி மட்டும்தான் நம்மளுக்கு இந்த சாம்பாருக்கு புளிப்பு தரப்போகுது. அதனால் தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக எடுத்து, அதாவது கொஞ்சம் மீடியம் சைஸை விட பெரிய தக்காளியாக எடுத்து நம்ம சேர்த்துக்குவோம். இதில் நம்ம எந்த புளியும் சேர்த்த போகிறதில்ல. இப்போ தக்காளியை ஒன்றா ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டு இதோட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குக்கர் அப்படியே மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசிலும் லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். சூப்பராக சாம்பார் வந்து பருப்பு நல்லா வெந்து வந்துடும். இப்போ அந்த சாம்பார் வேகிறதுக்குள்ளே நம்ம சாம்பாருக்கு தேவையான மல்லித்தழை, அதுக்கப்புறம் சட்னிக்காக பச்சை மிளகாய் எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். இப்போ chutney வந்து நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நான் பூண்டு வந்து உரிக்காமல் அப்படியே சும்மா தட்டிட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பெரிய பூண்டு எடுத்திருக்கேன். சும்மா தட்டி போட்டாவே போதும். உங்களுக்கு இல்லை உரிச்சு போடணும் அப்படின்னா நீங்கள் உரிச்சு கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம chutney ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் வந்து சாம்பாருக்கு குக்கரை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இதுக்கப்புறமா சட்னிக்காக ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு எடுத்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வறுத்ததுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக பிச்சு போட்டுக்குவோம். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு சட்னிக்கு வெங்காயம் வேணும். அதனால் ஒரே ஒரு வெங்காயம், இதில் வந்து பாதி வெங்காயம் இருந்தால் போதும். அதனால் சின்ன வெங்காயமாக நீங்கள் ஒன்று எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் எங்கள் வீட்டில் இந்த பெரிய பெரிய வெங்காயம் தான் இருந்தனால நான் வந்து இந்த வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயம் மட்டும்தான் இதில் சேர்த்த போகிறேன். இதில் வந்து பூண்டோட ஃப்ளேவர் அதிகமாகவும் வெங்காயம் வந்து கம்மியாகவும் தான் இருக்கணும். இப்போ இந்த வெங்காயத்தை ஒன்றா ரெண்டாக நம்ம நறுக்கி போட்டுக்குவோம்.
இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வெங்காயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போது இந்த வெங்காயத்தோட ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துக்குவோம். புளி வந்து இதுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து புளியை அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் வந்து எப்பயுமே வந்து எங்கள் வீட்டில் ஆடையை எடுத்து கலெக்ட் பண்ணி பட்டர் எடுப்பேன். ஸோ ஒரு பால் சைடில் காய்ச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆடையை எடுத்து வச்சேன். ஸோ இப்போ நான் வந்து த்ரீ பர்னர் ஸ்டவ் அப்படிங்கிறனால இன்னொரு ஸ்டவ்வில் வந்து பாலை காய்ச்சிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுக்கு chutney பாருங்கள், அவ்வளோதான். புளியும் வந்து லைட்டாக வதங்கினா போதும். வதங்காமல் இருந்ததுன்னா அந்த பச்சை வாசனை அடிக்கும். அதனால் புளி லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த சட்னியோட பாத்திரத்தை எடுத்துட்டு நம்ம இட்லிக்காக தண்ணி ஊற்றி இதில் வச்சுருவோம். ஸோ இட்லி தட்டு எப்பயுமே நான் கழுவி இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை கழுவிட்டு அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் எண்ணெய் போட்டு அதை வந்து தொட தேய்ச்சி வைப்பேன். அதனால் தொடச்சிட்டு திரும்ப எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் ரெண்டு மூணு விசிலே வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து பருப்பு சாம்பாரை ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லிக்கு மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளஃபியாக இருந்துச்சுன்னா மா இட்லி வந்து நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும். அடுத்து இட்லியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு நான் சாம்பாரை ஓப்பன் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதில் எக்ஸ்ட்ராவாக நான் தண்ணி ஊற்றி சாம்பாரை கொஞ்சம் கொதிக்க விடுவோம். ஃபஸ்ட்டே நம்ம எல்லாம் சேர்த்துருக்கறனால இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த பாசிப்பருப்போட லைட்டாக பச்சை ஸ்மெல் அடிக்கும். அதுக்காக சும்மா ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாம்பாரை வந்து தண்ணி ஊற்றி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு மீடியம் திக்காக சாப்பிட்றனால நான் ரொம்ப தண்ணி ஊற்றலை, சும்மா ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணேன். உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் உப்பு போட்டு அதை கொதிக்க வச்சுட்டு இதுக்கு இடையில நம்ம சட்னிக்கு அரைச்சி வச்சுருந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் வந்து ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சட்னிக்கு நம்ம உப்பு சேர்த்தவே இல்லை, அதனால் உப்பு சேர்த்துட்டு அதோட இதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்குவோம். ஏன்னா பூண்டு சட்னிங்கிறனால இது ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான பூண்டு chutney ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். செய்யறது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நம்மளுக்கு சாம்பாரும் ஒரு கொதி வந்துருச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நம்ம இட்லியும் வந்துருச்சு. இட்லி வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வரையும் தான் வேக வைக்கணும். அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா இட்லி நல்லா இருக்காது. கரெக்டாக ஏழு இல்லை பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி நான் எடுத்துகிட்டு அடுத்து ஒரு பிளேட் ஊற்றி வ ஊற்றி வச்சேன். இப்போ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சாம்பாரும் கொதித்து நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். நான் ரெண்டுக்குமே ஒரே தாளிப்பு தான், chutney சாம்பார் ரெண்டுக்குமே ஒரே தாளிப்பு தான் கொடுத்தேன். இதுக்கும் வந்து நல்லெண்ணெயில் தான் நான் தாளித்தேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் சாதாரண ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா நம்மளுக்கு சாம்பார் நல்லா வாசமாகவும் இருக்கும், சட்னியும் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பெருங்காயத்தூள் போட்டதுக்கப்புறம் அது நல்லா வணக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சட்னியில் ஃபஸ்ட்டு நம்மளோட தாளிப்பை கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாம்பாரில் போட்டுருவோம். நம்ம சாம்பாரில் இதை சேர்க்கும் போதே அதோடய வாசம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு அந்த ஸ்மெல் பண்ணும்போதே சாப்பிட்ணுங்கிற ஆசை தானாக வந்துடும். அந்த அளவுக்கு அந்த பெருங்காயத்தோட வாசனையோட அந்த பாசிப்பருப்போட வாசனையோட சாம்பார் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஃபைனலாக வந்து நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஒன்றா ரெண்டாக கிள்ளி போட்டுக்குவோம். இப்போ மல்லித்தழை போட்டதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருவோம். மூடி வச்சிங்கன்னா அந்த மல்லித்தழையோட ஃப்ளேவர் பூரா உள்ளே இறங்கி சாம்பார் வந்து அப்படியே ஓப்பன் பண்ணும்போதே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பர் சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு, சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா புளிப்போட காரத்தோட நல்லா ஹெல்த்தியான ஒரு பூண்டு chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் போட்டு இட்லி chutney சாம்பாரோடு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக எப்படியாப்பட்ட உங்களுக்கு சளி காய்ச்சல் இருந்தாலும் வாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா புளிப்பாக இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் சளியாக இருந்தனால தான் கொஞ்சம் புளிப்பாக chutney சாம்பார் பண்ணி கொடுன்னு சொன்னனால இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட ரெடி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி பத்தலை, வழக்கம் போல் நான் ரெண்டு இட்லி இதாக இருந்தது. அதனால் கொஞ்சம் ஒரே ஒரு தோசை ஊற்றிட்டு நைட்டு சாப்பிட்டு குடிக்கிறதுக்காக சீரக தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். சீரக தண்ணியோடு எங்கள் வீட்டு டின்னரை முடிச்சாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரையும் டேக் கேர், பாய்.